மயிலாடுதுறை மாவட்டத்திற்குட்பட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து போக்கு காட்டி வரும் சிறுத்தையை பிடிக்க அதிநவீன ட்ரோன் கேமரா மூலம் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சிறுத்தையை விரைந்து பிடிக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கூரைநாடு சாலையில் நள்ளிரவில் சிறுத்தை ஒன்று உலாவரும் சிசிடிவி காட்சி புதன்கிழமை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. சிறுத்தை நடமாட்டம் குறித்த செய்தி காட்டுத் தீயாய் பரவியது. சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து கூரைநாடு பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வியாழக்கிழமை அதிகாலை மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியை விட்டு வெளியேறிய சிறுத்தை அருகாமையில் உள்ள ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியானது. ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் சிறுத்தை நடமாடுவதைக் கண்ட அப்பகுதி மக்கள் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் சிறுத்தை கால் தடத்தை கண்டறிந்து உடல் வெப்பத்தின் மூலம் கண்காணிக்கக்கூடிய கருவிகள், கேமராக்களை அப்பகுதியில் பொருத்தினர். ஆரோக்கியநாதபுரம் கருவைக்காட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்பட்ட சிறுத்தை அங்கிருந்து தப்பி அருகில் உள்ள சித்தர்காடு பகுதியில் உள்ள தண்டபாணி தெருவில் புகுந்து காவிரி ஆற்றங்கரையோரம் ஒரு ஆட்டை கடித்து கொன்றதாக கூறப்படுகிறது. உயிரிழந்த ஆட்டின் சடலத்தை வனத்துறையினர் கைப்பற்றி கால்நடைத்துறையினரின் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து வனத்துறையின் சார்பில் திருச்சி மண்டல தலைமை வன அலுவலர் சதீஷ் மற்றும் மாவட்ட வனத்துறை அதிகாரி அபிஷேக் டோமர் ஆகியோர் சம்பவ இடத்தில் முகாமிட்டு சிறுத்தையை பிடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். உடல் வெப்பநிலையை வைத்து சிறுத்தையை கண்டறியும் அதிநவீன ட்ரோன் கேமராக்கள் மூலம் சித்தர்காடு, மறையூர், மஞ்சளாறு கரை ஆகிய பகுதிகளில் வனத்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை ஆட்டை அடித்துக் கொன்றதாக கூறப்படும் சித்தர்காடு பகுதியில் பொதுமக்கள் அச்சத்துடன் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் அச்சத்துடன் காணப்படும் நிலையில் விரைந்து சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆற்றுக்கு போகிற வழியில் காலையில் பார்க்குறப்ப ஒரு ஆடு செத்து இருந்தது. அது குறவலைய கடித்து செத்து இருந்தது. அதனால் இந்த பக்கம் சிறுத்தை நடமாட்டம் இருக்குதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனுடைய நடமாட்டமாக இருக்குமோ என்னமோங்கிறது எங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்குது. இங்கே நகரில் நாங்கள் இருக்கிற நாங்கள் கொஞ்சம் பயத்தோடு தான் போக வேண்டியதாக இருக்குது, வர வேண்டியதாக இருக்குது. இதுக்கு வனத்துறையிலேருந்து நல்லா நடவடிக்கை எடுத்து அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறுத்தை நடமாட்டம் இருக்குதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி இது பண்ணி ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருந்தாங்க. லாஸ்ட் நைட்டு ஒரு ஆட்டை வந்து ஏதோ கடிச்சு போட்டிருக்கு. அது வந்து ஒரு 70% சிறுத்தையாக இருக்குமோன்னு சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் அவங்களும் வனத்துறையிலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் பார்த்து துரித நடவடிக்கை எடுத்தால் அது நல்லாயிருக்கும். குழந்தைங்க போகிறதுக்கு வர்றதுக்கு சிரமமாக இருக்குது. சாயந்தரம் விளையாட முடியல. ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி நம்ம வீட்டிலே பூட்டி இருக்க வேண்டியிருக்குது. அதனால் நம்ம ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. அது எந்த பக்கம் வருது என்னன்னு நம்மளால் ஒன்றும் இது பண்ண முடியல, ஜஸ்டிஃபை பண்ண முடியல. அதனால் கன்சர்ன் துறை அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்து அதை இது பண்ணும்போது கேட்டுக்கொள்கிறோம்.
இரவு நேரத்தில் பொதுமக்கள் தனியாக வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்றும் குழந்தைகளை வெளியே விளையாட அனுமதிக்க வேண்டாம் என்றும் மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் டோமர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.